பாருங்க மேடம். அண்ணன், உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு?
70ங்க ஐயா.
70 வயசு. அவரை மைக்கில் பிடிக்க முடியாத மாதிரி இருப்ப. கை காமிங்க பாருங்க, என்னாச்சு?
இது சொரியாசிட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். Psoriasis எங்கள் அம்மாவுக்கு இருந்தது, எனக்கு அதே மாதிரி ஆகிப்போச்சு.
Psoriatic arthritis among the worst case of arthritis, correct sir? Worst case. Arthritis பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனா சொராட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆமா இல்லைங்க? எஸ். என்ன வேலை செஞ்சீங்க?
போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தேனா
போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஒரு நாள் எங்கள் எஸ்பி என்ன ஒரு ஆளை அடிங்க அப்படின்னாரு.
எத்தனை வருஷம்? அப்ப இன்ஸ்பெக்டர் எஸ்பி தான் மேலே உள்ளவர், உங்க மேலே உள்ள.
அடிக்க முடியாதுங்க அப்படின்னேன். ஆமாம், என்ன அடிங்க.
ஆ சரி,
நான் வந்து பேசாமல் நின்றுட்டு இருந்தேன். அடின்னு சொன்னால் அறிவில்லை அடியா அப்படின்னாரு.
தமிழ் படம் மாதிரி
கையை தூக்க முடியாது. கையை தூக்கினா போலீஸில் இருக்குன்னாரு. போய் நீ மாச்சும் வேலையை மாற்றி 40 வயசில் வேலையை விட்டுட்டேன். ஆனால் நம்பிக்கையோடு இருக்கிறதுனால என்ன உயிரோடு இருக்கிறேன். இப்போ தம்பி வந்து
பாருங்க. ஆமா சார்,
நீங்க என்ன வேணும்?
ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டா?
அலோபதி டாக்டர்லாம் கை விட்டாங்க. அப்புறம் கூட்ட கேஸு ஒரு 5-6 வருஷத்துக்கு எனக்கு ட்ரீட் பண்ண ஒரு ஸ்கின் டாக்டரை பார்த்தேன். என்ன மோகன்ராஜ் இன்னும் இருக்கீங்க அப்படிங்கிறாரு. பத்தியங்கத்தேன்னு சொல்லிட்டு ஒரு குருஜி அவர்
ஏன்பா ஏன் ஏன்
சில பத்தியங்கள் சொன்னதுனால அந்த பத்தியத்தை கண்டிப்பாக கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் கை காலெல்லாம் அப்படி ஆகி போச்சு. அப்பப்போ வலிக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இவர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, கொஞ்சம் பரவாயில்ல.
பாருங்க மேடம், எப்படி எப்படி நடக்குது பார்த்தீங்களா?
வண்டி படிக்கிற படிக்கிறாங்க, நல்லா படிக்கிற, நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டோம் இவர் நல்லா.
சரி மேடம். ஆனால் மேரேஜ் மேரேஜ் தான் வைஃப் இருக்காங்க, வைஃப் என்ன பார்த்துக்காங்க
ரெண்டு அதெல்லாம் குழந்தைங்க ஒய்ஃபு நல்லா பார்த்து
பாருங்க. சின்ன பிரச்சனை அந்த மாதிரி ஆகிட்டு போகுது.
மூடு மாறிடுச்சுன்னுவாங்க.
நான் சொல்கிறேன் சார் உங்கள்கிட்ட, இப்போ வந்து நீங்கள் ஜீரோ ஆகிட்டீங்க. எப்போ பிஹெச் வந்தீங்க நீங்கள்? நான் சொல்கிறேனே, உங்களுக்கு 44 வயசுல உங்களுக்கு blackmagic ஆரம்பிச்சு சார். உங்களுக்கு 44 இயர்ஸ்ல வந்து அவர் blackmagic ஆரம்பிச்சது. 44 இயர்ஸ் ஓல்டு. 44 வயசுல உங்களுக்கு blackmagic வந்துருச்சு.
blackmagic பண்ணிருக்காங்களா?
எஸ், 44 வயசுல உங்களுக்கு வந்துருச்சு. அந்த செஞ்சவன் சார் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 இடத்துல போய் செஞ்சாங்க. உங்களுக்கு வேலை போகணும்னு செஞ்சாங்க. உங்களுக்கு உங்க வேலை இருக்கக்கூடாது. 14 இடத்துல 14 places 14 places.
என்னோட கேடட் நம்பர் 14 தான். என்னோட கேடட் நம்பர் 14 ட்ரைனிங்கில் கேடட் 12 கரெக்டாக 14ன்னு சொல்கிறீங்க.
கரெக்ட். 14 இடத்துல போய் உங்களுக்கு blackmagic பண்ண 44 வயசுல உங்களுக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம், அவள் தான் உங்களுக்கு வேலை போனது வந்து பிளாக் மேஜிக்னால, வேற ஒன்றுமே இல்லை.
ம். எல்லாம் உயிர் போயிடும்.
அந்த மாதிரி நீங்கள் வேலை போனால உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி வந்துச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஃபுல் blackmagic. சரி, இதை ஒன்றும் செய்ய முடியாது சார், ஒன்றும் செய்ய முடியாது.
I think so.
இது அப்படிதான் சார். கையெல்லாம் எல்லாம் மடங்கிருச்சு. இதுதான் வேர்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் நினச்சிருங்க. இப்போ என்ன சார்? சொராய்டிக் ஆர்த்ரைட்டிஸ்.
சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், சொரியாசிஸ் சொல்லிடுவாங்க, அதை கன்வெர்ட் ஆகிடுச்சு.
இல்லை, அது போன்ஸ் உள்ளுக்கு இருக்கும், போன்ஸ் உள்ளுக்கு. ஒன்று வந்து ரூமத்தோட ஆர்த்ரைட்டிஸ், அப்புறம் நார்மல் ஆர்த்ரைட்டிஸ், அப்புறம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இதெல்லாம் அவங்க பேர் கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து blackmagic ஆர்த்ரைட்டிஸ். எங்கள் பேர் யார் பேர் சார்? நான் கொடுக்குறேன் சார்.
blackmagic.
நீங்கள் என்ன பண்ணுங்க சார், நீங்கள் ஒரு தப்பு செய்யலை, அந்த blackmagic வந்தனால ஏதோ நீங்கள் நல்ல செய்யனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிருக்கீங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு கோயில் குளம் அது இதுன்னு சொத்தெல்லாம் மீட்டுக்கிட்டு இருக்கேன். நிறையா நல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
கோயில் போகணும்,
இல்லை, நான் ஆற்று மணல் காப்பாற்றுறது நிறையா போராடிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக
அதை மட்டும் செய்யுங்க,
ஆத்து மணல் நல்ல
அதையும் பண்ணிக்கிட்டேன். ஆற்று
அதை செய்யுங்க,
சமுதாய பணிகள்.
மணலுக்காக ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதை செய்யுங்க, பரவாயில்ல, அதை செய்யுங்க, செய்யுங்க, அதெல்லாம் செய்யுங்க.
நிலத்தடி நீர் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றும் தெரியாது இருந்து இயற்கையை கேளுங்க,
இயற்கைக்காக ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
செய்வாங்க, வருவாங்க உங்களுக்கு நல்லபடியாக செய்யுங்க.
ம்.
இந்த மாதிரி எங்கே இந்த புக்கு Madam?
என்ன book?
Application book எங்க?
Affirmation booklet.
Madam, give me new book.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வேலை டீமில் வேலை பார்த்தேன்.
அதான் அவன் புக்கு போட்டாங்க.
அவர்
என்கவுண்டரா எத்தனை போட்டிருக்க?
என்கவுண்டர் பண்ணியிருக்கேன். ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
அதான் 45 years blackmail வந்திருக்கு அவருக்கு. இதான் நடக்கும். புரியுதா சார்? எங்க என்கவுண்டர் நேர்மையாக பண்றதில்ல, என்கவுண்டர்லாம் நேர்மையாக பண்றதில்ல சார். ஏதோ சார் நீங்க நினைக்கிறீங்க சார், எவனோ பிடிக்காத போட்டு போட்டு போட்டுருங்க எவனா.
நேர்மை, நேர்மை, 100% நேர்மை. அப்படி புரியாதுல இல்லை, அது வேற வேற, அதெல்லாம் தனியாக சொல்கிறேன் உங்ககிட்ட.
சரி சார், நான் என்ன சொல்றேன் சார், உங்களுக்கு blackmagic வந்து 44 வயசுல வந்துச்சு.
சரி
அதுக்கு முன்னுக்கு என்ன பண்ணீங்களோ அவங்களாம் போயிட்டு உங்களை blackmagic பண்ணி நீங்க இருக்கக்கூடாது பண்ணாங்க. அவ்வளோதான் நான் சொல்றேன் சார்.
சரிங்க. ஆ
இந்த கேங்ஸ்லாம், இந்த கேங்லாம் இருக்காங்க சார், இந்த கேங்லாம் தாதாஸ்லாம் அவங்க வச்சிருப்பாங்க சார், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி சப்போர்ட் பண்றதுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ இல்லை, அந்த லைனே தான்.
அவங்க வச்சிருப்பானுங்க ஒரு blackmagic அவனை சப்போர்ட் பண்றதுக்கு. இல்ல எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போய் சாமி ஆடி கும்பிட்டு புட்டசம் இருப்பாங்க சார் அவங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நீ தெரியாது. சரி, இது என்ன போட்டிருக்கு?
பூமி தாய் வாழ்த்து.
பூமி தாய் வாழ்த்த நீங்க படிக்கணும்.
சரிங்க. ம்.
படிங்க. பிடிக்க முடியுமா சார் இந்த கையில்? அப்படி பிடிக்கும்.
இப்போ படிக்கிறது கண்ணாடி போட்டுருக்காங்க.
படிங்க, பரவாயில்ல. ஆ வேலை பண்ண இல்லையா?
கண்ணாடி போட்டுருக்காங்க.
நீங்கள் நம்ம பின்னோர் கிளாஸ்,
4 மாதம் 4
Pinhole glass.
பின்னோர் கிளாஸ்
சொல்லுங்க, நம்மளால போடுறோம்.
அதை கண்ணாடி போட முடியாம இருக்குங்க. படிங்க, இப்படி பாருங்க. மெதுவா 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 பாருங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே.
கையில்
சரியா தெரியும்.
இல்லை, இருங்க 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 சார். ரொம்ப ஓட்டம் இருக்கும், கொஞ்சம் பாருங்க. அந்த ஓட்டம் மூலியமாக பாருங்க.
பூமித்தாய் வாழ்த்து மட்டும்தான் சரியா தெரியுது சார்.
பாருங்க, மெதுவாக வாங்க, மெதுவாக மெதுவாக மெதுவாக. அப்படியே கண்ணை கீழே கொண்டு வாங்க. அவர் முதல்ல எனக்கு படிச்சிட்டாரு, ரெண்டாவது மெதுவாக வாங்க. இதுதான் பின் ஹோல் கிளாஸஸ்.
பரமாத்மா
பாருங்க, பார்த்தீங்களா?
தெய்வீக தந்தை,
ரைட்.
தெய்வீக தாய், என் உயிர் ஆன்மா.
சரி சரி. அதே மாதிரி சார், இது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன், இது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். நீங்கள் செய்ய சேவைக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Bring the six pack calendar.
6 page colour.
Six pack calendar பண்ணாங்க சார். போயிட்டு வச்சுட்டு வீட்டில் போயிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. இது பிரபஞ்சத்துக்கு, இது வந்து பூமிக்கு, இது வந்து பணத்துக்கு, இது வந்து டிவைன் ஃபயர் மாட்டேங்குது, டிவைன் ஃபயர்.
பூமி.
இது வந்து சுற்றி படுற இன்னொன்று இருக்குமே படிங்க சார்.
இன்னொரு லைட்.
சரி, இது வந்துட்டு இயற்கைக்கு எல்லாம் வீட்டில் போய் ஓட்டிடுங்க.
எங்க
எங்கே வேணும் ஓட்டுங்க. முடிஞ்சாக்கா கண்ணால் அப்படியே ஒன்றா படிச்சுட்டு போங்க. இதெல்லாம் இயற்கை உங்களுக்கு வரும். என்னங்க?
கை கை.
பேக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதான் எங்களால் கொடுக்க முடியுது. ஓன் இருக்கா?
வாண்ட் இல்லை சார், இல்லை சார்.
ஓன் இல்லையா?
சார் அவருக்கு சார் அவரு இப்போ தான் கூப்பிட்டுருக்காரு சார் அவர்.
ஏன் ஓன் அவருக்கு? ஓனை பிடிக்க முடியுமா சார்?
டாக்டர்
ரைட்டு. இல்லை, ஓனை வச்சுக்கணும். நீ எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் பிளேஸ் பண்ணுங்க. இயற்கை போகிறீங்களா? இயற்கை போகிறீங்களா?
இந்தாங்க சார் வாண்டுங்களா?
ஒரு கிரீன் கலர் ஓன் எடுங்க.
Green colour wand.
Green colour, green colour.
இல்லையா?
10 ஏக்கர் இடம் இருக்குது. 10 ஏக்கர் இடம் இருக்குது திருவள்ளூர்.
இல்லை சார், 10 ஏக்கர் சார். நீங்கள் தானே இந்த மண்ணுக்கு இந்த சண்டை போடுறீங்களா? அதெல்லாம் போயிட்டு ஒரு கிரீன் கலர் ஓன் கொடுக்கணும். இதை போய் வச்சு பிளேஸ் பண்ணுங்க. இது இயற்கை சரியா? Out. Thank you.